நம்ம நிறைய சீரியலெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? இன்றைக்கி இருக்கக்கூடிய படங்கள்லாம் வர்றது பார்த்தோன்னா தொடர் நிகழ்வாகவே வருது. ஒரு நிகழ்வின் தொடர்பு, அது அந்த தொடர்பு எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும், தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருப்பது தான். அந்த இதில் எப்போ பார்த்தாலும் அதையே நினைக்க ஆரம்பிச்சிடுது. ஏன் அவங்க மாற மாட்டாங்களா? அவங்க மாறலைனாலும் நாம் மாறலாம்ல. நம்ம செய்கின்ற செயல்கள், பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாமே பார்த்தோன்னா ஒன்றுக்கு ஒன்று தொடர்பாகவே இருக்கும். இப்போ இந்த தொடர் நிகழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் மனசில் ஏற்றிக்கணும். நம்ம நிறைய சீரியலெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? இன்றைக்கி இருக்கக்கூடிய படங்கள்லாம் வர்றது பார்த்தோன்னா தொடர் நிகழ்வாகவே வருது. ஒரு நிகழ்வு முடிந்த உடனே அடுத்த ஒரு நிகழ்வு, இந்த இரண்டுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு கேப் இருக்குது பாருங்க, அதை நாம் கவனிக்க பழகணும். இன்னைக்கு இன்பமாக இருக்குது, அந்த இன்பம் வந்த உடனே அதுக்கப்புறம் துன்பம் என்ற ஒன்று வரலாம். அதே மாதிரி துன்பங்கிறது ஒன்று வந்ததுன்னா அதுவே நிலைச்சிருக்க போகுதுன்னா கண்டிப்பாக நமக்கே தெரியும், இல்லை, துன்பத்திற்கு பின்னாடி இன்பம் நிச்சயமாக இருக்குது. ஏன்னா அதுதான் நமக்கு அனுபவம். நம்ம உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா, நல்லா காற்றடிக்குது, பலமாக காற்றடிக்குது. அந்த பலமாக காற்றடித்த உடனே அந்த காற்று நிற்கும் பாருங்க. அந்த நின்ன உடனே அந்த காற்று கேட்கும் பொழுது என்ன இவ்வளோ பலமாக இருக்கே அப்படிங்கிறது ஒரு மாதிரி இருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஒரு அமைதியான ஒரு சூழல் உருவாகும் பாருங்க. அது எப்படி இருக்கும் நமக்கு? ஒரு மாதிரி ஒரு அது என்னமோ ஒரு இதை வந்து அப்படியே ஒரு அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்க. அப்போ எப்பொழுதுமே நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது முக்கியமானது என்னென்னா, எந்த ஒரு நிகழ்வுக்கு பின்னும் அதில் ஒரு மாற்றம் இருக்கும். அந்த மாற்றமானது இன்பமாகவும் இருக்கலாம், துன்பமாகவும் இருக்கலாம். அப்போ அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் ஒரு மனநிலை நமக்கு கண்டிப்பாக வேணும். ஏதோ ஒன்று சாப்பிட்றோம், சாப்பிட்ட பிறகு என்ன இருக்கும்? அந்த சாப்பிட்டதுனால அந்த அனுபவத்தினால அந்த ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்கும், அது இன்பமாக இருக்கலாம். ஆனால் அதே நிறையா சாப்பிட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு, அப்புறம் என்னமாகும்? நமக்கே தெரியும், துன்பமாக இருக்கும். ஆனால் அதே துன்பம் வயிறு கெட்டு போச்சு. ஆனால் வயிறு கெட்டு போனதா என் வாழ்நாள் முழுக்க அப்படியா நான் இருக்கேன்? இல்லையே, உடனே அந்த துன்பம் மாறி போச்சு தானே.
இப்படி தான் நம்ம வாழ்க்கையில் அதை சாதாரணமாக எடுத்துக்கணும். ஆனால் நிறைய நேரங்களில் ஏதோ ஒரு கஷ்டம் வந்துடுதுன்னா எனக்கு அதுவாயிடுது இதுவாயிடுது அப்படின்னு நம்ம வந்து அந்த மனசை பதபதைக்க வைப்போம் பாருங்க. பல பேரை கூட்டிடுவோம், பக்கத்தில் இருக்கவங்களாம் கூட்டி என்னமோ ஒன்று ஆன மாதிரி ஆயிடுவோம். பார்த்தோன்னா நமக்கே தெரியும், அஞ்சு நிமிஷம் கழித்து மாறிட்டு இருக்கும், ஒன்றுமே இருக்காது, என்ன மேஜிக் நடந்ததுங்கிற மாதிரி. எப்படி ஆச்சு அது? ஏன்னா இந்த உடலுக்கே அறிவு உண்டு. எந்த ஒன்று ஆனாலும் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரியும். அப்படி இல்லைன்னாலும் நாம் யோசிப்போம், இந்த பொருள் எடுத்து சாப்பிட்டோன்னா சரியாயிடும், இவங்ககிட்ட போயிட்டு இதை செய்தோன்னா சரியாயிடும் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நிகழ்வின் தொடர்பு, அது அந்த தொடர்பு எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும். தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருப்பது தான். இறந்தவர்கள் பிறக்கின்றார்கள், பிறந்தவர்கள் இறக்கின்றார்கள். இதில் ஏதாவது மாற்ற முடியுமா? இதுதான் இயற்கையுடைய நியதி. தொடர் நிகழ்வு அப்படிங்கிறது. ஒரு ஒளி வருது, வெளிச்சம், அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த வெளிச்சம், அந்த வெளிச்சம் என்ன செய்யுது, இங்கே வந்து சேருது. எப்படி சேருதுன்னு சொன்னோன்னா, ஒன்றை ஒன்றை பிடித்து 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 வரும்பொழுது அது இங்கே வரும்போது நமக்கு அதே போல் ஒரு நிகழ்வு, அந்த பொருள் நம்மளுடைய கண்களுக்கு தெரிகிறது. இது விஞ்ஞானம் சொல்லியிருக்கக்கூடியது தானே. அப்போ அது அங்கேருந்து வருவதுனா எவ்வளவு நேரமாகும்? அப்போ ஏதாவது ஒரு செயலை செய்தோன்னா அந்த செயல் மலர்ந்து நல்லதாகவோ கெட்டதாகவோ மலர்ந்து வருவதற்கு நேரம் பிடிக்கும். அந்த நேரம் பிடிக்கிற போது நாம் மனநிலையை என்னவா வச்சிட்ருக்கணும்? அமைதியாக வச்சுருக்கணும். அந்த அமைதி ஒன்று தான் நம்முடைய பெர்மனண்ட்டான ஒரு விஷயம். ஆரம்பத்திலே நம்ம பார்த்தோம், இன்பத்திற்கும் ஒரு நிகழ்விற்கும் இன்னொரு நிகழ்வுக்கும் நடுவில் ஒரு விஷயம் இருக்கும். புயல் அடித்த பிறகு கண்டிப்பாக அங்கே ஒரு அமைதிங்கிறது வரும். அப்போ வாழ்க்கையில் என்ன விதமான துன்பங்கள் நமக்கு வந்தாலும் அந்த துன்பத்திற்கு பின் ஒரு மாற்றம் நிச்சயமாக அது நல்ல மாற்றமாக தான் அமையும், அது இன்பத்தை தான் கொடுக்கும். அப்படிங்கிற முறையில் வீட்டில் சண்டை சச்சரவுகள் வருதுனாலும் ஏற்றுக்கொள்ளலாமே, ஒன்றுமே பிரச்சனை இல்லை இல்லையா? சண்டையை தினமும் போட்டுட்ருக்க போகிறதில்ல, மாறிடுவோம். இன்றைக்கி நிறைய இடத்துல இப்படி தான் இவங்க அப்படிங்கிற மாதிரி மனசு ஒரு முத்திரை எடுக்கிறது. அந்த இதில் எப்போ பார்த்தாலும் அதையே நினைக்க ஆரம்பிச்சிடுது. ஏன் அவங்க மாற மாட்டாங்களா? அவங்க மாறலைனாலும் நாம் மாறலாம்ல, நம்மிடம் அந்த மாற்றத்தை உருவாக்கும். அப்போ நிச்சயமாக அந்த அமைதி என்னிடமே இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இன்பமும் துன்பமும் வேறு வேறு அல்ல, அது ஒரு நிகழ்ச்சியின், அந்த தொடர் நிகழ்ச்சியின் மாற்றம்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த மாற்றம் இனிமையான மாற்றமாக இருக்கும். வாழ்க்கை முறையை மாற்றக்கூடிய ஒரு மாற்றமாக அமையும். நாம் தெரிந்து கொள்வோம், மனதை பழக்குவோம். அதற்கு எந்த ஒன்றும் பயிற்சியினால தான் முடியும்.
கதைகளை கேட்டுக்கொண்டு இருந்தால் நல்லாயிருக்கும். சில பேர் நல்லா பேசுவாங்க, இனிக்க இனிக்க பேசுவாங்க. ஆனால் அந்த இனிமை என்னுடையதாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா கேட்டுக்கிட்டே இருந்தால் மட்டும் போகாது, அந்த கேட்டதை நான் ஏற்றுக்கொள்ள வேணும். அந்த மனசில் அதை ஏற்றுக்கும் பொழுது அது என்னுடைய இனிமையாக மாறிடும். அப்போ நான் அவங்கள போலேயே நானும் இனிமையாக பேசி மற்றவர்களை இனிமையாக்க முடியும். தானும் அதில் இனிமையாக வாழ முடியும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.